மாலை பொழுது, மதிமயங்கும் நேரம். இல்லை இல்லை, இது மனதை உருக்கும் நேரம். ஆம், ஒற்றை சிறகு கொண்டு உங்கள் உள்ளத்தை உணர்ச்சி குவியலாக்க வருகிறார்கள் நம் பள்ளி மாணவர்கள். ஒற்றை சிறகினை உற்று நோக்குங்கள். உள்ளத்தின் குரல் உங்களுக்குள் ஒலிக்கும். காட்சிகளின் வழியே வாருங்கள் காணலாம்.
என்ன தூக்கமே வரமாட்டேங்குதே. மழை வேற விடாம பேஞ்சிக்கிட்டே இருக்கு. ஆஹா, என்ன சத்தம்? டிரான்ஸ்ஃபார்மர் வெடித்து விட்டதா? அட, மின் விளக்கம் அணைந்து விட்டதே. கடவுளே, கடைசி காலம் கண் முன்னாடி நிக்கிதே. எண்பது வயது வாழ்க்கையில் மறக்க முடியாத நிகழ்வுகள் எல்லாம் நினைவுகளாக வருகிறதே. அப்பா பேசியது, ஆனந்தம் பேசியது.
எல்லா நினைவுகளும் ஒன்றன் பின் ஒன்றாக குமரேசனுக்கு நிழலாடிக்கொண்டே வந்தன. அப்படித்தான் இளமை காலத்தில் யதார்த்தமாக அவருடைய தந்தையார் சொன்ன சொற்கள் அவருடைய வாழ்வில் வைராக்கியத்தை ஏற்படுத்தின.
படிச்சு முடிச்சு வேலை தேடாம சமூக சேவை சர்வோதயம்னு சுற்றி திரியறது நியாயமா? பிள்ளைங்களை வளர்த்து படிக்க வைக்கிறது எதுக்கு? வயதான காலத்தில் அவங்க அம்மா அப்பாவுக்கு கஞ்சி ஊற்றுவாங்கன்னு தான்.
குமரேசா, மரணம் நெருங்கும் போது மனிதர்களுக்கு முன்னாடியே தெரியுமாம்.
அடிக்கடி ஆனந்தம் சொன்ன வார்த்தைகள் எவ்வளவு உண்மைன்னு தற்போதுதான் தெரியுது. எனக்காக வாழ்ந்த மனைவி, நான் பெற்ற மகனும் மகளும் என் நினைவில் வந்து நிற்கிறார்கள். ஆமாம், நம் இறுதி பயணம் நெருங்கிவிட்டது.
மயிலாப்பூர் சுந்தரமையர் தெருவில் இருந்த தன் வீட்டின் கீழ்த்தளத்தை குமரேசன் தன் நண்பரான ஆனந்தமூர்த்தியின் குடும்பத்துக்கு மிக குறைந்த வாடகைக்கு விட்டிருந்தார். யாரும் எதையும் இலவசமாக பெறுவதும் எதன் பொருட்டும் எவர் பொருட்டும் பிறர் உதவியில் வாழ்வதும் குமரேசனுக்கு பிடிக்காது. அவருடைய மகன் தமிழினியன் திருச்சியில் காவல்துறை அதிகாரியாகவும் மகள் பூங்குழலி விழுப்புரம் கல்லூரியில் தமிழ் பேராசிரியராகவும் பணியாற்றுகின்றனர். மனைவி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இதய நோயால் கண்மூடிய பின்பு தனிமரமாகிவிட்ட குமரேசன் அவ்வளவு பெரிய வீட்டில் இருக்க பிடிக்காமல் மேல்தளத்தில் ஒரு சிறிய படுக்கை அறையையும் குளியல் அறையையும் கட்டி முடித்து அங்கு இடம் பெயர்ந்தார்.
குமரேசா, குமரேசா.
ஆனந்தா வாடா, காஃபி குடிக்கலாம்.
சரிடா. என்னடா வாழ்க்கை இது? தானே சமைச்சு தான் துணியை தானே துவைச்சு இந்த வயதில் தனித்து வாழ்றே, ஏண்டா என்ன பெருமைடா இருக்கு உனக்கு இதில்?
ஆனந்தா, நான் தான் மற்றவருக்கு உதவ வேண்டும் ஒழிய மற்றவர்களிடமிருந்து நான் எதையும் பெறமாட்டேன் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். உனக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் ஏன் கேட்டுட்டே இருக்க?
மாதம் மாதம் பேப்பர் காசு கூட நீயே தான் கொடுக்குற. என்கிட்ட இருந்தும் என் வீட்டில் இருந்தும் எதையும் வாங்கறதில்ல. நான் கொடுக்குற சொற்ப வாடகை பணத்தை கூட அடையார் ஆதரவற்றோர் இல்லத்துக்கு கொடுத்துட்ற. குமரேசா, சுயமரியாதையை இழந்தவன் தான்டா அவன் கூட நண்பனாக நீடிக்க முடியும். ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்கிறது பேர் தாண்டா வாழ்க்கை. யாரும் தனியாகவே பிறந்து வளர்ந்து வாழ்ந்து விட முடியாதுடா. நம்ம கண்ணை மூடி இந்த மண்ணை விட்டு போகும்போது நாலு பேர் உதவி தேவைப்படும்டா. இந்த வயதில் தனியாக இருந்து ஏன் சிரமப்படணும்? நான் என் பிள்ளைகளோட இல்லையா? உன்னைத்தான் உன் மகன் அவன் குடும்பத்தோடு வந்து இருக்கும்படி வருந்தி வருந்தி கூப்பிடுறானே. குமரேசா, நீ உன் மகன் வீட்டில் தங்குறதுக்கு யோசிக்கலாம், மகன் வீட்டில் தங்குறதுக்கு என்னடா கௌரவம் பார்க்குற?
நான் கடைசி வரையும் இப்படியே இருந்துட்டு போறேன்டா. அதுக்கு நீ உதவியா மட்டும் இரண்டா. ஆனந்தா, நேற்று என் அப்பா என்னை ரொம்ப திட்டிட்டாருடா. எம்ஏ படித்து ஆசிரியர் பயிற்சி முடித்து வீட்டில் வேலை இல்லாமல் சும்மா உக்காந்துருக்க, சமூக சேவை சர்வோதயம்னு ஊரை வேற சுற்றிக்கிட்டு இருக்க, பிள்ளையை வளர்த்து படிக்க வைப்பது எதற்காக? வயதான காலத்தில் ஏதாவது கஞ்சி ஊற்றுவான் தானடா உன்னை படிக்க வச்சோம், இப்படி நீ பொறுப்பு இல்லாமல் சுற்றுவதற்கா உன்னை பெற்றோம் அப்படின்னு என்னை ரொம்ப திட்டிட்டாருடா. மனசே ரொம்ப வலிக்குதுடா.
அப்பா சொல்கிறதுல தப்பே இல்லை குமரேசா. அவர் சொல்கிறதுல என்ன தப்பு இருக்கு?
கைமாறு கருதாத அன்பே இந்த உலகத்துல இல்லையா? வாழ்க்கை என்பது வெறும் கொடுக்கல் வாங்கல் வியாபாரமா? முதலில் கொடுத்த பிறகு திரும்ப பெறுவதுதான் பெற்றோர் பாசமா? வயோதிகத்தில் வாழ்க்கை உத்தரவாதம் தான் பிள்ளை வளர்ப்பின் தாய் தந்தை எதிர்பார்ப்பா? அன்பு பாசம் என்பவை உன்னதமான உணர்வுகள் இல்லையா? பிள்ளைகளிடம் காட்டும் அன்பிலேயே சுயநலம் இருந்தால் அடுத்தவர்களிடம் இவர்களால் எப்படி எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்க முடியும்? ஆனந்தா, நாளை முதல் நான் தீவிரமா வேலை தேட போறேன். இனி என் பெற்றோருக்கு நான் கொடுப்பவனாக மட்டுமே இருப்பேன். நாளை நான் மனம் முடித்து பிள்ளைகள் பெற்றாலும் அவர்களுக்கு வேண்டியவற்றை எல்லாம் நானே செய்வேன். சாகும் வரை அவர்களிடம் கை நீட்டி எதையும் பெறமாட்டேன். யாரிடத்தும் எதையும் எதிர்பார்க்காத அன்புதான் இன்று முதல் என் தவமாக இருக்கும்.
வணக்கம் குழந்தைகளா.
வணக்கம் ஐயா.
இன்னைக்கு என்ன பாடம் பார்க்க போறோம் தெரியுமா?
தெரியும் ஐயா, எழுத்துக்களின் வகைகள் தானே?
ஆமாம், எழுத்துக்களின் வகைகள் தான். எங்கே என்னென்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து.
சரி சரி, உயிர்மை உயிரெழுத்து என்றால் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
உயிரோடு இருக்கிற எழுத்துக்கள் தான் உயிர் எழுத்துக்கள்.
ஆஹா, இது என்னடா புது விளக்கமா இருக்கு. சரி சரி, மொழிக்கு முதன்மையா வர எழுத்துக்கள் தான் உயிரெழுத்துக்கள். சரியா, புரிஞ்சுதா?
புரிஞ்சுதையா.
சரி, மெய்யெழுத்துக்கள் பற்றி நாளை பார்ப்போம்.
நன்றி ஐயா.
சுஷீலா, சுஷீலா, தண்ணி எடுத்துட்டு வாமா குடிக்க.
வந்துட்டீங்களா? நேரம் ஆயிடுச்சே, இன்னும் வரலையேன்னு பார்த்தேன்.
ஆனந்தன் கிட்ட பேசிட்டு வந்தேம்மா. அப்பா அம்மா சாப்பிட்டாங்களா?
ஆ, சாப்பிட்டாங்க.
பிள்ளைகள் இன்னும் வரலையா?
பிள்ளைங்க வர நேரம் தான் இப்போ.
அம்மா, இவனுக்காக எவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கிறது?
இல்லம்மா, காத்துக்கிட்டுலாம் இல்லை.
சரி சரி, முதல்ல ஏதாச்சும் சாப்பிடுங்க, அப்புறமா உங்க சண்டையெல்லாம் வச்சுக்கலாம்.
ஆஹா, எல்லாம் இப்ப நடந்தது போல் இருக்கு. காலத்தின் ஓட்டத்தில் அப்பா அம்மா மறைவு, பிள்ளைங்களின் திருமணம், அதன் பின் சுஷீலா மறைவு. இன்று நான் இறுதி பயணத்திற்கு.
அப்பா, என்னப்பா தனியாவே இருந்து கஷ்டப்படுறீங்க? எங்க கூட விழுப்புரத்துக்கு வந்து இருக்கலாம்ல.
என்னப்பா சின்ன பிள்ளை மாதிரி பிடிவாதம் பிடிக்கிறீங்க? எங்க கூடயே வந்து திருச்சியில் இருக்கலாம்ல, பிள்ளைங்களும் சந்தோஷப்படுவாங்களப்பா.
பிள்ளைகளின் அழைப்புகள் குமரேசனின் காதுகளுக்கு கேட்டுக்கொண்டே இருக்கின்றன.
என்ன கதவு திறந்தே கிடக்குது? குமரேசா, குமரேசா, சத்தத்தையே காணோம். குமரேசா, என்னப்பா இன்னுமா எழுந்திருக்கல? எழுந்திரி குமரேசா, காப்பி குடுறா. நீ தானே காப்பி குடித்து வேற பழகிட்டியே. காப்பி குடிச்சிட்டு எப்போதும் போல வெளில போகலாம் வா. என்ன குமரேசா, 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 என்னாச்சு குமரேசா?
என்னங்காச்சு? என்னாச்சு?
குமரேசன்.
அண்ணனுக்கு என்னாச்சு?
குமரேசன் நம்மள விட்டு போயிட்டான். நம்ம எல்லாரையும் விட்டு போயிட்டான்.
என்ன, அண்ணன் நம்மளை விட்டு போயிட்டாரா?
அறுபது வருஷம் நட்பு அறுபட்டு போயிருக்கு. விட்டுட்டு போயிட்டல்ல. குமரேசா, குமரேசா.
அப்பா, எத்தனை முறை கூப்பிட்டோம்ப்பா, ஆனா கடைசி வரைக்கும் நீங்க தனியாவே வாழ்ந்துட்டு போயிட்டீங்களேப்பா.
அப்பா, இனிமே நாங்க யாரை அப்பான்னு கூப்பிடுவோம்?
ஆனாலும் இந்த பெரியவருக்கு இவ்வளோ வைராக்கியம் இருந்திருக்க கூடாது. ஆமா ஆமா, கடைசி வரைக்கும் தனியாவே வாழ்ந்துட்டு போயிட்டாரு. ஆமா ஆமா, உண்மைதான்.
குமரேசா, அன்னைக்கே சொன்னியேப்பா, என் தந்தை என்னிடம் பிரதிபலம் பார்த்து அன்பு செய்தாரு, நான் என் பிள்ளைங்க கிட்ட இன்னை வரைக்கும் எதுவும் எதிர்பார்க்கலன்னு. இந்த பத்தாயிரம் ரூபாய் இருக்கு, பத்திரமா எடுத்து வை. எப்படியும் உனக்கு முன்னாடி நான் தான் போவேன். இந்த பணத்துல அந்த ஏற்பாடு எல்லாத்தையும் பண்றேன்னு சொன்னியே. குமரேசா, குமரேசா, இப்போ அதானடா நடந்திருக்கு.
மேசையின் மேல் படத்தில் இருந்த மகாத்மா மட்டும் குமரேசன் வாழ்வுக்கு மௌன சாட்சியாக தனித்துவிடப்பட்டார்.
குமரேசா, உன் வைராகியம் எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். பெத்தவங்க வெறும் பணத்தையா பிள்ளைங்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறாங்க? வயசான காலத்தில் வந்து தாங்குவீங்கன்னு தானடா பாசத்தை பொழியிறாங்க. பாசத்தின் பகிர்தல் அல்லவா அன்பின் ஆதர்சம். மடியில் தலை வைத்து பிள்ளை படுத்தாலே போதுமே ஒரு தாய்க்கு. ஒரு வேட்டியும் சட்டையும் அன்போடு மகன் வாங்கி தந்தால் தந்தையின் மனம் ஆனந்த கூத்தாடுமே. காந்தியம் கற்ற இந்த முட்டாளுக்கு ஒரு சாதாரண வாழ்க்கை உண்மை சாகும் வரை விளங்கவில்லையே. என்னால் முடிந்தவரையெல்லாம் என் பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்டேன். எதையும் அவர்களிடமிருந்து எடுத்துக்கொள்ளவில்லை என்று பேசுவானே. கொடுப்பது இன்பம் என்றால் அன்பை இன்னொரு உயிரிடமிருந்து பெறுவதுதானே பேரின்பம். அன்பை தருவதும் பெறுவதும் அல்லவா வாழ்க்கை நதியின் இரு கரைகள்.
பெற்றோர்கள் குழந்தைகளை பேணுவதும் பிள்ளைகள் பெற்றோரை பராமரித்தலும் நம் பண்பாடு செதுக்கி கொடுத்த பாரம்பரிய சங்கிலி அல்லவா? ஒற்றை சிறகோடு ஒரு பறவை பறக்க முடியுமா? தவறான வாழ்க்கை புரிதலில் குமரேசன் ஒற்றை சிறகோடு ஒடுங்கி போய்விட்டவனா?
ஐயா, எல்லாரும் கடைசியாக ஒரு தடவை முகத்தை பார்த்துக்கோங்க.
அவ்வளவு நேரம் அழுது கொண்டிருந்தவர்கள் விழிகளை துடைத்து கொண்டனர். ஆனால் வானம் மட்டும் இன்னும் அழுது கொண்டிருந்தது. பார்த்தீர்களா ஒற்றை சிறகு நமக்கு உணர்த்தியதை? கொடுப்பதில் மட்டுமில்லை மகிழ்ச்சி, அன்பை பெறுவதிலும் உள்ளது பெருமகிழ்ச்சி. தனித்து வாழ்வதல்ல வாழ்க்கை, உறவுகளோடு சேர்ந்து வாழ்வதுதான் வாழ்க்கை. குழந்தைகள் நடித்து காட்டிய நாடகத்தின் சிறப்பு என்னவென்றால், உயர்திரு மதிப்பிற்குரிய சிறப்பு விருந்தினர் தமிழருவி மணியன் அவர்களின் ஒற்றைச் சிறகு என்ற முதல் சிறுகதையின் கதையாகும். இச்சிறுகதை இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிற்கான இலக்கிய சிந்தனை விருது பெற்றுள்ளது. இந்நாடகம் தமிழருவி மணியன் ஐயா அவர்களுக்கு சமர்ப்பணம். இந்நாடகம்.